अनुस्वारष्टान्यरूपम् बिन्दोत्तररूपम् नादसन्धानम् सगुंहिता सन्धिः सैषा गणेशविद्या गणकऋषिः विदर्गायत्रे छन्दः श्रीमहागणपतिर्देवता।
அம்மா, யாரும் உங்க மேடை மேல சாமி கும்பிடுறது வந்து சாமியை யாரும் தொடக்கூடாது. தள்ளி நின்று கும்பிட்டு சுத்திக்கிட்டே இறங்கிக்கலாம்.
அண்ணா அப்படியே நவருங்க.
கோயிலுடைய முன்பகுதி நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடி ஆர்ச்சிலிருந்து வெளியில போனோம்னா அந்த இறக்கத்துல கோக்கல்னு சொல்லுவாங்க.
போர்டு.
அந்த இடத்துல வந்து
தேய்பிறை அஷ்டமி ஐயா, பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பைரவர் கோயில் தான் இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க.
ஒரு அன்னதான கூடம் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க.
லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க.
இந்த பக்கம் வரட்டப்பள்ளி சாலையில போனீங்கன்னா, ஆசிரமம் தாண்டி வரட்டப்பள்ளி சாலையில போனீங்கன்னா அங்க ஒரு இடத்துல அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்திருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க, ஒரு ஒரு வீடியோ பார்த்துன்னுக்கிறீங்க இப்போ.
மூணு இடத்துல அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் வந்திருக்கோம்.
அன்னதானம், குடிநீர், கழிப்பறை வசதி எல்லாமே அந்த இடத்துல இருக்கு.
கந்திக்குப்பம் காலபைரவர் கோயில் வந்திருக்கோம். அதான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. அற்புதமான ஒரு காட்சி இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க.
எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த நேரத்துல இப்பெரும் திருவிழாவில் எல்லா நாட்களுக்கும் குடிநீரை வழங்கிய அம்சா வாட்டர் சப்ளை நிறுவனத்திற்கு நம் அனைவரின் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.
மக்கள் மக்கள் கூட்டம் ஃபுல்லாக இருக்கு. நிறையா வந்திருக்காங்க. பால் குடம் எடுத்திருக்காங்க. நிறைய பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா.
மேலும் இப்பெரும் நிகழ்விற்கு கட்டளைகளை ஏற்று
மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளில் பயங்கரமான விசேஷம் பண்ணுறாங்க இந்த கோயிலில்.
பெரும் நிகழ்விற்கு கட்டளைகளை ஏற்று செய்த கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள், பக்தர்கள் என அனைவரையும் அனைவருக்கும் மீண்டும் அறிவிக்கிறோம். தேங்காய் உடைப்பதற்கென்று இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
ஐயா இப்போ பைரவரை பார்த்துருக்கிறீங்க.
கோயிலில் இந்த இடத்துல தேங்காய் உடைக்கலாம்.
தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்திருக்கோம். அந்த பைரவர் தான் இப்போ பார்த்துருக்கிறீங்க.
பக்தர்கள் அங்கங்க தேங்காய் உடைக்கிறதா கேள்விப்படுறோம்.
ரொம்ப அற்புதமான ஒரு திருக்காட்சி.
தயவு செய்து தேங்காய் உடைக்கும் இடம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பத்தில் தான் அந்த பைரவர் கோயில் இருக்கிறாரு. இன்னைக்கு பைரவர் ஜெயந்தி விழா, அதான் அதை முன்னிட்டு தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இந்த இடத்துல அதுவும் சாமி தெய்வம் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல தேங்காய் உடைக்கணும், மற்ற இடத்துல தேங்காய் உடைக்கணும்.
அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இவர் தான் கால பைரவர். கந்திக்குப்பத்தில் இருக்கிற கால பைரவர் இவர் தாங்க ஐயா.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தீபம் அது மாதிரி மற்ற இடங்கள்ல வைக்கணும். குழந்தைங்களுடைய தீபம் வைக்கலாம்.
அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பக்தர்கள்லாம் வந்து பால் குடம் ஊத்துறாங்க சாமிக்கு.
நீங்க தீபம் வைக்கணும்.
ஆயிரத்தி எட்டு பால் குடம் எடுத்துன்னு வந்து பக்தர்கள் வந்து பால் குடம் ஊற்றினுக்கிறாங்க.
முன்னாடி குதிரை வாகனம் பக்கத்துல மேடை இருக்கு, பழைய மேடை. அங்கதான் வந்து நீங்க தீபம் போடணும், தேங்காய் உடைக்கணும். மற்ற இடங்கள்ல தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிறோம்.
பக்தர்கள்லாம் வந்து பால் அபிஷேகம் பண்ணுகிறாங்க பைரவருக்கு. கியூவில் நின்று பக்தர்கள் பால் அபிஷேகம் பண்ணுறாங்க கால பைரவருக்கு. இன்னைக்கு அவருடைய கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமினால கைர பைரவர் பிறந்த நாளுங்க இன்னைக்கு அவருக்கு. அதான் பைரவர் ஜெயந்தி விழான்னு சொல்லுவாங்க.
அறிவிப்பு. குழந்தைகள் தேவதர்ஷினி எஸ்விஆர் திருப்பத்தூர். குழந்தைகள் தேவதர்ஷினி எஸ்விஆர் திருப்பத்தூர் ரெண்டு பேரும் இங்க விழா மேடை பக்கத்துல இருக்காங்க. உங்களுடைய தாய் தந்தையர் எங்க இருந்தாலும் விழா மேடை அருகில் வர வேண்டுமா என்று கேட்டுக்கொள்கிறோம். தேவதர்ஷினி எஸ்விஆர் திருப்பத்தூர் இந்த விழா மேடை கிட்ட இருக்காங்கன்னா நாயன்மார்கள் இருக்கிறாங்க. எஸ் எஸ்விஆர் தேவதர்ஷினி ரெண்டு குழந்தைங்களும் விழா மேடை கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பத்தூர் சேர்ந்தவங்க. அவங்களுடைய பாட்டி லட்சுமி எங்க இருந்தாலும் மேடை கிட்ட வாங்கம்மா. நாயன்மார்கள் கிட்ட இருக்கிற மேடை கிட்ட வாங்க.
பக்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா கியூவில் நின்று இருக்கிறாங்க ஐயா. பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு மக்கள் பாருங்க, எல்லா பக்தரெல்லாம் நின்றுக்கிறாங்க. ஃபுல் கூட்டமாக இப்போ பார்த்துருக்கிறீங்க.
தேவஸ்ரீ யஸ்விகா ஸ்ரீ ரெண்டு குழந்தைங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பைரவர் அஷ்டமிக்கு இப்போ வந்திருக்கோம், நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
அவங்க பாட்டிக்காக.
அதான் அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம்.
திருப்பத்தூரை சேர்ந்தவங்க. அவங்க பாட்டி லட்சுமி எங்க இருந்தாலும்
தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை மாதம் வர தேய்பிறை அஷ்டமி தான் நம்ம கால பைரவருக்கு ரொம்ப விசேஷம் பண்ணுறாங்க.
விழா மேடை கிட்ட வந்தா அலங்காரத்துக்கு கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஐயா, மேடையில ஏறி சாமி கும்பிடுறவங்க சாமி சிலையை தொடக்கூடாது.
அற்புதமான ஒரு காட்சி தான் ஐயா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி மிகப்பெரிய விழா நடத்துகிறாங்க அந்த கோயிலில்.
தொடாம கும்பிட்டு கீழே இறங்குங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் ஐயா.
ஒரு பக்கமா ஏறுங்க, ஒரு பக்கம் இறங்குங்க.
மறக்காம வாங்க.
எல்லா டைரக்ஷன்லையும் போகக்கூடாது.
மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கு விசேஷம் பண்ணுறாங்க.
ஒரு பக்கம் போயிட்டு ஒரு பக்கம் இறங்கி அந்த மாதிரி போகணும்.
மறக்காம பௌர்ணமி பூஜை பண்ணுறாங்க, பிரதோஷ பூஜை பண்ணுறாங்க. முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. அதாவது தேய்பிறை அஷ்டமி தான் நல்லா ஃபுல் கூட்டமாக வராங்க ஐயா.
ஏறாதீங்க, பொறுமையா போங்க. ஐயா கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. தவறி கிளறி விழுந்துறீங்கன்னா உங்களுக்கு அடிபடும், மற்றவங்களுக்கு அடிபடும். கூட்டம் அதிகமாக தான் இருக்கு. பொறுமையா தான் போகணும், வேற வழி இல்லை. பொறுமையா போக. முடிஞ்ச அளவு வேகமா தான் பக்தர்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த கோயிலில் நிறைய நிறைய சிலை வச்சுருக்காங்க ஐயா.
எவ்வளவு வேகமா அனுப்ப முடியுமோ வேகமா தான் அனுப்புறாங்க. கொஞ்சம் பொறுமை காத்து தரிசனம் பண்ணுங்க.
அந்த சிலையை தான் பார்த்துன்னு இப்போ. கோயிலில் சிலை வச்சுருக்காங்க. அது அதோடைய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி இங்கே பூஜை பண்ணுறாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பூஜை பண்ணுறாங்க ஐயா அந்த கோயிலில்.
அதே மாதிரி பொது தரிசனத்துக்கு வந்த பக்தர்கள் வந்து பைரவர் பாலாபிஷேகம் நடக்கிறதுனால கீழே இருந்தே பார்த்துட்டு அப்படியே போய்க்கலாம், மேல அனுமதி இல்லை. பால் குடம் எடுத்து வந்தவங்க வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பொது தரிசனத்துக்கு வந்தவங்க மேல வரைக்கும் அனுமதி இல்லை, பைரவருடைய இது வரைக்கும் அனுமதி இல்லை. பட் கீழே இருந்தே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இறங்கிக்கலாம்.